தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக தொண்டர்கள் இரத்த தானம் செய்ய வேண்டும், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இரத்த தானம் செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அரசு மருத்துவமனைகளிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் விபத்துகள் மற்றும் அறுவை சிகிச்சையின் பொழுது நோயாளிகளுக்கு இரத்தம் தேவைப்படுகிறது. இரத்தம் என்பது கிணற்றில் ஊறுவதல்ல, அது வாளியில் கோரி இரத்தம் கொடுப்பதல்ல. நம்முடைய உடலில் இருந்து மற்றவர்கள் உடலிலிருந்து அதை பெற்று அதை நோயாளிகளுக்கு செலுத்தி உயிர் காப்பாற்றும் நடவடிக்கை தான் இந்த இரத்த தானம் வழங்கும் செயல். ஆக இரத்தம் என்பது மற்றொருவருடைய உடலில் இருந்து ஒரு யூனிட் எடுத்து அதை மற்றவர்களுக்கு, நோயாளிகளுக்கு செலுத்துவார்கள். ஆக இன்னைக்கு இரத்தம் கிடைக்காத காரணத்தினால் அறுவை சிகிச்சையின் பொழுதும் விபத்தின் பொழுதும் அநேக மரணங்கள் ஏற்படுகின்றன. அரசு மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் நாம் சென்று பார்த்தோம் என்று சொன்னால் இரத்தத்துக்காக மக்கள் அலைவார்கள். இரத்தம் வேணும், யாராவது இரத்த தானம் செய்யுங்க, உயிரை காப்பாற்றுங்கன்னு கெஞ்சுவாங்க. அதனால் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இரத்த தானம் செய்யணும். 18லேருந்து 50 வயது நிரம்பியவர்கள், சர்க்கரை சத்து, நீரிழிவு வியாதி இல்லாதவர்கள், மாத்திரை சாப்பிடாதவங்க, இவங்க இரத்த தானம் செய்யலாம். ஆண்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம். பெண்கள் 4 மாதத்துக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம். தங்களுடைய பிறந்த நாள் போது இரத்த தானம் செய்யலாம். தங்களுடைய வீட்டில் அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னா அந்த நாளில் இரத்த தானம் செய்யலாம். வீட்டில் மூதாதையர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்க நினைவாக அன்றைக்கி போய் இரத்த தானம் செய்யலாம். நீங்கள் தனியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் ரத்தம் அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. ரத்த தானம் செய்யலாம். இல்லாட்டா ரத்த தானம் முகாம் நடத்துகிற இடங்கள் தென்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்போ கூட போய் உடனடியாக ரத்தம் செய்யலாம். ரத்தம் கொடுக்குறனால நம்ம உடலுக்கு கெடுதி நினைக்க வேணாம். புது ரத்தம் ஊறும். அது 10 நாள்லேயே புது ரத்தம் ஊறிடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இரத்த தானம் செய்து நோயாளிகளை காப்பாற்ற முன்வர வேண்டும்.